ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் 37. அங்கே போய் பார்த்த பிறகு முடிவு பண்ணலாம் என்றார்கள். அரை மனதாகத்தான் அரண்யா கிளம்பி வந்தாள். காரில் வரும்போதுதான் அரண்யா மகளிடம் உன் அப்பாவை பார்க்க போறோம் என்றாள். நிஷு ஆச்சரியமாக பார்க்க, என்ன அப்படி பார்க்குற? அவர் இப்போ ரொம்ப பெரிய பணக்காரராக இருக்கார். ஆனால் அவருக்கு சினிமா பிடிக்காது. என்னால் சினிமா இல்லாமல் இருக்க முடியாது. அங்கே நான் சொன்னதற்கு எல்லாம் நீ தலையாட்டணும், தேவையில்லாமல் பேசக்கூடாது என்று சொல்லித்தான் கூட்டி வந்தாள். நிஷுவிற்கு அப்பா பெயர் தெரியும். அவளுடைய சான்றிதழ்களில் சித்தார்த் என்று இருக்கும். சின்ன வயதாக இருக்கும்போது அம்மா ஏன் அப்பா நம்ம கூட இல்லை என்று கேட்டு இருக்கிறாள். அரண்யா அதட்டி விடுவாள், தேவையில்லாமல் பேசக்கூடாது என்று சொல்லிவிடுவாள். இப்ப திடீரென அப்பாவை பார்க்க போறோம் என்றதும் புரியாமல் இருந்தவளுக்கு அவர் பெரிய பணக்காரர் என்றதும் அம்மா பணம் வாங்க போகிறாள் என்று தெரிந்துவிட்டது. அமைதியாக இருந்து விட்டாள். ஆனால் அவ்வளவு பெரிய மாளிகையின் முன் வந்து நின்ற போது அரண்யா உண்மையில் மலைத்துத்தான் போனாள். எவ்வளவு பெரிய மாளிகை, அதை கட்ட எத்தனை கோடி செலவாகி இருக்கும். இது எனக்கு சொந்தமாக இருக்க வேண்டிய மாளிகை. முட்டாள்தனமா முடிவு எடுத்து விட்டேனோ. முன்னால சரிவிடு, இரண்டாவது வாய்ப்பு கிடைச்சிருக்கு, முட்டி மோதி பார்க்க வேண்டியதுதான் என்றுதான் உள்ளே வந்தாள். ஸ்ரேயாவும் அரண்யா பெரிய புளியங்கொம்பு உன் புருஷன், அவசரப்படாதே, நிதானமா இரு என்றாள். அதன்படி கன்யா கோடு போட இவள் ரோடு போட்டாள். நியந்தனாவும் ஒரு பிள்ளை பூச்சியாக இருந்ததால் மிக எளிதாக அவளை வெளியே விரட்டிவிட்டார்கள். அதைவிட முக்கியமா மனைவியை வெளியே அடித்து அனுப்பிய பிறகு கூட இவர்களையோ வீட்டில் உள்ள பெண்களையோ சித்தார்த் ஏன் என்று கூட கேட்கவில்லை. அரண்யாவால் அதை நம்பவே முடியலை. ஏனென்றால் திருமணமான புதிதில் இங்கே இருக்கும் வரை அவளை அப்படி தாங்கினான், உருகினான். இப்ப இந்த பெண் மேல் அவனுக்கு எந்த பிடிப்பும் இல்லை போல. அவன் அப்பா பார்த்து கட்டி வைத்த பெண், அதனால் பெரிதாக ஒட்டுதல் இல்லை. அதைவிட அந்த பெண் ரொம்ப சாதாரணமாக இருக்கிறாள், அதனாலும் பிடிக்காமல் இருந்திருக்கலாம். அப்படி நினைத்துத்தான் இங்கே வந்த முதல் நாள் அப்சரஸ் போன்ற அலங்காரத்துடன் இரவு அவன் அறைக்கு வந்த பிறகு அவன் அறைக்கு போனாள். அவன் அறை 7 ஸ்டார் ஹோட்டல் அறையை விட அத்தனை நவீனமாக நாவநாகரிகமாக இருந்தது. வெளிநாடுகளில் இருக்கும் அத்தனை வசதியும் அந்த வீட்டில் இருந்தது. அவன் அப்போதுதான் குளித்துவிட்டு இடையில் ஒரு டவலுடன் வந்து கண்ணாடி முன் வந்து நின்று தலை துவட்டி விட்டு கண்ணாடியை பார்க்க கண்ணாடியில் அரண்யா அவன் அருகே.
அத்தனை நெருக்கமாக இருந்தாள். முதல் சில நொடி அவளைத்தான் அவன் பார்த்து இருந்தான். அவள் கண்களிலும் அவனை பார்த்த நொடி அவர்களின் திருமணமான புதிதில் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கைதான் ஞாபகம் வந்தது. இந்த வயதில் அவள் இத்தனை அழகாக இருக்கிறாள் என்றால் அவளைப் போலவே அவனும் கம்பீரமாக ஆளுமையாகத்தான் இருந்தான். அவள் மெல்ல பின்புறம் இருந்து அவனை அணைக்க அவன் உடல் விறைத்தது. பட்டன அவளை தள்ளிவிட்டு நகர்ந்தவன், எங்கே வந்தாய் என்றான். அவள் ஏதோ சொல்லப்போக, இப்ப நீ வெளியே போகலைனா என் அப்பா இங்கே வருவார். ஏன்னா உன் கூட பேச நான் விரும்பலை. என் அப்பா கிட்ட நீ பேச வந்ததை சொல்லு என்றான். ஏதோ அவள் பேசத்தான் அங்கே வந்தாள் என்பது போல இவனுக்கு. நான் ஏன் வந்தேன் என்று புரிஞ்சதா இல்லையா என்று அவள் குழம்பி நிற்கும் போதே அவன் வெளியே போக வேறு வழியின்றி அவளும் போய்விட்டாள். மறுநாளிலிருந்து அவன் அந்த தளத்திற்கே வரவில்லை. தங்கைகளின் பகுதியில் தான் இருந்தான். அதை கூட அவள் பெரிதாக நினைக்கலை. ஆனால் யாரிடமும் அவ்வளவாக பேசாத நிஷு அவள் அத்தைகள் அவர்கள் பிள்ளைகளுடன் பேசி பழகியதுதான் ஆச்சரியம். ஸ்ரேயாவிடம் சொல்ல, அவளை பற்றி நமக்கு என்ன தெரியும்? 3 வயதில் இருந்து 3 மாதம் முன்பு வரை ஹாஸ்டலில் இருந்தவள். அவளுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, அவள் குணம் எப்படி என்று நமக்கு எதுவுமே தெரியாது. அவளுக்கு சினிமாவில் பெரிய ஆர்வமும் இல்லை என்று தெரிந்ததால் தான் பார்ட்டிகளுக்கும் சினிமா விழாக்களுக்கும் கூட்டி போய் நடிகைகளுக்கு எவ்வளவு பேரும் புகழும் கிடைக்குது, நீயும் இப்படி வரணும் என்று ஆசை காட்டி இருக்கிறோம். ஓரளவு நம்ம வழிக்கு அவள் வருவாள் என்று தான் நினைக்கிறேன். அதற்குள் இங்கே வருவது போல் ஆகிவிட்டது. அப்பா என்ற உறவு பற்றி அவள் என்ன நினைக்கிறாள், அவருடன் எப்படி பழகுகிறாள் என்று நமக்கு சரியா தெரியலை. அவள் நம்மளை கண்டுகொள்ளவே மாட்டேன்கிறாள். எப்பவும் அவள் கூட அவள் அத்தைகளோ அவர்கள் பிள்ளைகளோ இருக்காங்க. அவளை பார்க்க இவர்கள் அவர்களின் தளத்துக்கு செல்ல அவர்கள் அத்தைகள் கூடவே இருந்ததால் நான் என் மகக்கிட்ட பேசணும் என்று அரண்யா சொல்ல அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. நிஷுதான் என்ன என்றாள். நீ ஏன் இவங்க கூட இருக்க? உனக்குன்னு தான் தனி ரூம் இருக்கும்போது நீ ஏன் இவங்க கூட தங்குற என்றாள் அரண்யா. அப்பா கூட தானே இருக்கேன் என்றாள். அப்பாவா? அதற்குள் இவள் எப்படி இப்படி பழகினாள் என்று அதிர்ந்த அரண்யா யாருக்கும் கேட்காத மெல்லிய குரலில், இவங்க என்ன கேட்டாலும் சொல்லக்கூடாது என்று சொன்னேன் தானே? ஆமா, இவங்க தான் உங்களை பற்றி எதுவுமே கேட்கலையே என்றாள். என்னடா இது புது குழப்பமா இருக்கு என்று அரண்யா தன்னையே நொந்து கொண்டவள், சரி வா, நாம நம்ம பகுதிக்கு போகலாம் என்றாள். நோ, நான் இனி இங்கேயே இருக்கேன் என்றாள். இத்தனை பதிலுக்கு பதில் பதில் பேசுகிறவ இத்தனை பதிலுக்கு பதில் பேசுகிற யார் உன்கிட்ட இப்படி பேச சொன்னது என்று அரண்யா கேட்க, நீங்கள் தான் என்னை பேசக்கூடாதுன்னு சொல்லி கூட்டி வந்தீங்க. இவங்க யாரும் என்னை போகக்கூடாது என்றோ உங்கள் கூட பேசக்கூடாது என்றோ இதுவரை சொல்லவே இல்லை. அப்புறம் என்ன உங்களுக்கு என்றாள். இப்போ அரண்யா ஸ்ரேயா இரண்டு பேருக்குமே பயம் பிடித்து கொண்டது. இவளை இங்கே கூட்டி வந்தது தப்போ, முதலுக்கே மோசமாகி விட்டதோ என்று பயந்து போய் கன்யா கிட்ட சொல்ல அவளுக்கும் அது அதிர்ச்சி தான். இவள் மகள் இங்கே மூத்த வாரிசாக இருப்பது அவளுக்கும் பிடிக்கலை. கூடிய சீக்கிரம் இவர்களை வைத்து வெற்றிகரமாக நியந்தனாவை வீட்டை விட்டு அனுப்பியது போல் இவர்களுக்கு ஏதோ கொஞ்சம் பணம் கொடுத்து இவர்களையும் அனுப்பிவிட வேண்டும் என்பதுதான் மாமியார் மருமகளுக்கு எண்ணம். அரண்யா ஸ்ரேயாவிற்கு வீட்டையும் வெளிநாட்டுக்கார் அவனுடைய தொழில் சொத்துக்களை எல்லாவற்றையும் பார்க்கும்போது சொத்தை பிரித்து வாங்கி கொண்டு போக வேண்டும் என்ற எண்ணம்தான். ஆனால் நிஷு வரும்போது எந்த எண்ணமும் இல்லாமல் தான் வந்தாள். ஆனால் அத்தைகளின் பாசம் விலகி நின்றாலும் பார்வையால் பாசம் காட்டும் அப்பாவின் உடல் மொழி இப்போது அவளுக்கு பிடித்தது. எல்லாத்தையும் விட அத்தை மகள் பவித்ரா வந்தனா இருவரும் இப்போது இந்த குறைந்த நாட்களிலேயே நல்ல தோழிகளாக மாறிவிட்டார்கள். முதலில் நிஷு வெறும் ஷார்ட்ஸ் கையில்லா பனியன் மட்டும்தான் போட்டு இருந்தால் வீட்டிற்குள் இருக்கும்போது போடுவாள். ஆனால் அத்தை மகள்களை பார்க்கும்போதுதான் தன்னுடைய உடை ரொம்ப எக்ஸ்போசிவாக இருக்கு என்று அவளே உணர்ந்து கொண்டாள். யாரும் அவளிடம் நீ ஏன் இப்படி உடம்பு தெரிகிற மாதிரி உடை அணிகிறாய் என்று கேட்கலை. ஆனால் இவளுக்கு சங்கடமாக இருக்க, அத்தை என்கிட்ட இந்த மாதிரி ட்ரெஸ் தான் இருக்கு, எனக்கு பவியோடது மாதிரி வேணும் என்றாள். ஏனென்றால் பவித்ரா வந்தனா உடை நாகரிகமாக இருந்தது, ஆனால் மரியாதையான தோற்றத்தை கொடுத்தது. ஏன் பாவனா அத்தை சுடிதார் ஜீன்ஸ் டிஷர்ட் கூட போடுறாங்க, ஆனால் ரொம்ப நாகரிகமாக கண்ணை உறுத்தாத மாதிரி போடுறாங்க. அம்மா ஏன் இப்படியெல்லாம் போடுறது இல்லை என்ற போதுதான் ஒரு வித்தியாசம் அவளுக்கே புரிந்தது. அத்தைகள் குடும்ப பெண்கள், அம்மாவும் ஸ்ரேயா ஆண்டியும் அவர்கள் இஷ்டம் போல் சுதந்திரமாக இருப்பவர்கள். அதற்கு மேல் பெற்ற தாயை பற்றி அவளுக்கு எதுவும் தெரியலை. மறுநாளே மொத்த குடும்பமும் மதுரைக்கு ஷாப்பிங் சென்றார்கள். கன்யாவிற்கு கோபம் வந்தது. கணவனிடம், உங்க அக்கா தங்கை பண்றது சரியில்லை, அம்மா கிட்ட இருந்து பிள்ளையை பிரிக்க நினைக்கிறாங்க, இது நியாயமா? இப்ப என்ன கூப்பிடாம இப்ப இவங்க மட்டும் ஷாப்பிங் போறாங்க, உனக்கு புரியலையா? இனி நீயும் உன் பிள்ளைகளும் இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்லை, அதுதான் உன்னை கூப்பிடலை. உங்களையும் தான் கூப்பிடலை, அப்ப நீங்களும் எங்க கூட தானே என்றாள் நக்கலாக. ஆமா ஆமா, உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சு தானே ஆகணும். அப்படித்தான் நானும் எப்போ உன் கழுத்தில் தாலி கட்டினேனோ அப்பவே என் தலையெழுத்து மாறிப்போச்சு. அப்படியா? என் கழுத்தில் தாலி கட்டும்போது நீங்க ஊரை என் கழுத்தில் தாலி கட்டும்போது நீங்கள் ஊரை சுற்றிக்கிட்டு தான் இருந்தீங்க, அந்த ஞாபகம் இருக்கா என்று கன்யா நக்கலாக கேட்க, நல்லா இருக்கு, கூடிய சீக்கிரம் அந்த நிலை திரும்ப வந்துடும் என்றான். கணவனை முறைத்தவள் மாமியாரிடம் நாத்தனார்கள் பற்றி குறை சொல்ல, உள்ளே இருக்கிற சாமி உண்டக்கட்டிக்கு அழுகுதான், வெளியே இருக்கிற சாமிக்கு பஞ்சாமிர்தம் வேணுமா என்று நொடித்த கல்யாணி தன் இரண்டு மகள்களும் தன்னுடன் இதுவரை ஒரு வார்த்தை கூட பேசாமல், நானா போய் பேசினாலும் வாயே திறக்கிறது இல்லை, மாடியிலேயே இருக்காங்க, அங்கேயே சாப்பாடு போகுது, கீழே வருவதே இல்லை. நான் அங்கே போனாலும் யாரும் என் கூட பேசுறதே இல்லை. என் பேரன் பேத்திகள் கூட முகத்தை திருப்பிக்கிட்டு போகுதுக. உனக்கு என்னடானா ஷாப்பிங் போகணுமா? ஷாப்பிங் போக உன்னை கூப்பிடலைன்னு சொல்கிற. போகிற நிலைமையை பார்த்தா எனக்கு எதுவும் சரியாக படலை. சித்தார்த் கோபக்காரன், இந்த அரண்யாவை பார்த்ததும் திட்டுவான், சண்டை போடுவான் அப்படின்னு நினைச்சேன். அவன் என்னடா என்றால் எரும மாட்டின் மேல் மழை பெஞ்ச மாதிரி அசமஞ்சமாக இருக்கான். இதில் என்ன கால கொடுமைனா, பவானி தன் மகள்களை இங்கே உள்ள பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டு இனி இங்கே தான் இருக்க போறாளாம். ஏன்னு தெரியலை. அவ மாமியார் புருஷன் எல்லாம் எப்படி விட்டாங்க கேட்டா அப்பா மகள் வாயே திறக்கிறது இல்லை. தஸ்வின் கூட யாருமே பேசுறதும் இல்லை. சித்தார்த்து கூட ஆஃபீஸில் தொழில் பற்றி மட்டும்தான் இவனிடம் பேசுகிறான். இப்படியே போனால் நம்ம நிலைமைதான் மோசமாகும் என்றாள். முதலில் இதை கேட்டதும் கன்யா பயந்துதான் போனாள். ஆனால் அரண்யா இங்கே இருக்கும்போது சித்தார்த் எதுவும் செய்ய முடியாது என்று நினைத்தாள். அவளுக்கு சித்தார்த் பற்றி எதுவும் தெரியலை. ஒன்றுமே இல்லாமல் இருந்த போதே அரண்யா விட்டு சென்றதும் மீண்டு வந்தவன் இப்போ அவனிடம் இருக்கும் பணத்திற்கும் செல்வாக்கிற்கும் அரண்யா அவனுக்கு தூசி மாதிரி தட்டிவிட்டு கொண்டே போய்விடுவான். ஆனால் அவன் எவ்வளவு பொறுமையா இருக்க காரணம் அவன் மகள் மட்டுமே. அவளை பற்றி, அவள் வளர்ந்த விதம் பற்றி அடி முதல் நுனி வரை தெரியணும். அவள் தன்னை பற்றி, அத்தைகள் பற்றி நல்லா புரிஞ்சுக்கணும். அப்பத்தான் நல்லது கெட்டது புரியும். தன் மகளை வீட்டோடு அவனுடன் இருக்க வைக்கணும். அதற்காகத்தான் அவன் ரொம்ப பொறுமையா இருக்கான். அதுவரை மகளுக்காக அவன் பல வேலைகள் செய்து கொண்டுதான் இருக்கிறான். கன்யாவை பொறுத்தவரை அவன் அரண்யா கிட்ட டைவர்ஸ் வாங்கலை. அது பெரிய விஷயமாக தெரிந்தது. ஆனால் அதற்காக அவன் இம்மி அளவு கூட யோசிக்கலை. ஆனாலும் முருகவேல் மகனிடம் அதற்கான ஏற்பாடுகளை செய்யச் சொல்லிவிட்டார். ஆனால் நியந்தனா வீட்டிற்கு போய் பேசச் சொன்னபோது மட்டும் முடியாது என்று மறுத்துவிட்டான். ஏன் தங்கைகள் சொன்னதையும் கூட அவன் காதில் வாங்கி கொள்ளவில்லை. இதுதான் அப்பா தங்கைகளை பெரும் குழப்பத்தை ஆழ்த்தியது.